Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான இன்ஸ்டன்ட் sambar recipe. இது நம்ம பத்தே பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பருப்பு வேக வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இதுக்கு காய்கறியும் தேவையில்லை. நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் குக்கர் இருந்துச்சுன்னா போதும், சுலபமாக நம்ம செஞ்சிடலாம். இது idli தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த sambar recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு குக்கரை வச்சுட்டு மூணு பெரிய சைஸ் வெங்காயமாக எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நாலு தக்காளி பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் ஒரு ஆறு ஏழு ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றிடுங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால்லேருந்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துடும். வெந்த உடனே தனியாக தட்டில் எடுத்து வச்சுட்டு தண்ணியை தனியாக எடுத்துக்கோங்க. இதை ஆறுன உடனே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இப்படி விழுத அரைச்சி வச்சுட்டு ஒரு கடாயை காய வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விழுதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. ஏற்கனவே நம்ம வேக வச்சது தான், ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். நல்லா ஒரு ஸ்பூன் sambar தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் sambar தூள் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கோம். sambar தூள்லேயும் கொஞ்சம் காரம் இருக்கும், அதனால் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக காரம் வேண்டாம். சேர்த்துட்டு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தண்ணி, அந்த தண்ணியை மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிடுங்க. எப்படியும் மிக்சியில் நம்ம இப்போ சேர்க்கும் பொழுது கொஞ்சம் ஒட்டி இருக்கும், அதையெல்லாம் கழுவி சேர்த்துருங்க. இது கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இந்த sambar தண்ணியாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இது நல்லா ஒரு கல் உப்புக்கு சேர்த்துட்டு கல் உப்பு கா ஒரு ஒரு கால்லேருந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் பத்தலைன்னா சேர்த்துக்கலாம்.
மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே பொட்டுக்கடலை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி நான் ஜலிச்சு ஏற்கனவே வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிட்டேன். உங்கள்கிட்ட பொட்டுக்கடலை இருந்துச்சுன்னா பொட்டுக்கடலை இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து செஞ்சு நீங்கள் டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்கன்னா இப்படி sambar செய்யும் பொழுது நம்ம கலந்து கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை நம்ம ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கலந்து கொடுத்துருங்க. நல்லா திக்காக வந்துடும். அது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு கொதித்த உடனே மல்லி இலைகளை தூவி இறக்கிடுவேன். நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க, வாசனையாக இருக்கும். அருமையான sambar தயாராகிடுச்சு. இது இட்லியோடு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.